ஏன்பா திடீர் சமூக போராளி வெண்ணைகளா, சத்யராஜ், பிரகாஷ்ராஜ், அமீர், நக்கி கோவாலு, ரஜினிகாந்த், இப்போ எங்கேயா போனீங்க? அன்னைக்கு மட்டும் கரூர் சம்பவத்துக்கு மட்டும் பொத்திக்கிட்டு வந்தீங்க. பிரகாஷ்ராஜ் ஷே அப்படி வீடியோ போட்டார்ல, இன்னைக்கு போட வேண்டியதானே? ஏன் இது கண்ணுக்கு தெரியலையா? அன்னைக்கு மட்டும் போடாத ட்விட்டர் ரஜினிகாந்த் போட்டார்ல, இன்னைக்கு வருத்தம் வச்சு ட்விட்டு போட வேண்டியதானே? இது நான் ஒன்னா ரெண்டா தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவம் பெண் பிள்ளைகளுக்கு எதிராக எவ்வளோக்குள்ள நடந்துட்டு இருக்கு. நக்கி கோபாலு அப்படியே ஆதாரங்கள் திரட்டிட்டு வராலும் இன்னைக்கு புள்ளி ஒரு புள்ளி பேச வேண்டியதானே? அன்னைக்கு கரூர் சம்பவம் அது, அதாவது அது வந்து ஒரு விபத்து மாதிரி. ஆனா இது திரும்ப திரும்ப பெண் பிள்ளைக்கு மேலான அந்த வன்மங்கள் குற்றங்கள் அதிகரிச்சுட்டே போகுதுன்னா அப்ப அந்த நாட்டை சட்டம் ஒழுங்கு என்ன இதுக்கு இருக்குன்னு புரியல. அன்னைக்கு அமீர்லாம் பேசாம, அதாவது முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட முதல்வர் தெரியுமா? பெருந்தன்மையான முதல்வர். அவர் மன்னிப்பு கேட்டார், நேரடியாக மன்னிப்பு கேட்டாரு. ஸோ அவர் வந்து இப்போ கரூர் சம்பவத்துலாம் நேரடியாக போனாரு. இப்போ நேரடி முதல்வர் கட்டுப்பாடு தானே சட்டம் ஒழுங்கு இருக்கு. பெண் பிள்ளைகளுக்கு மீதான குற்றம் ஏன் இப்படி நடந்துகிட்டே இருக்கு தொடர்ந்து? இதை பத்தி பேசாம பார்க்கலாம், ஒரு பயிலும் பேச மாட்டேங்க, பொத்திக்கிட்டு இருக்கானுங்க இருந்தாலும் தெரியாம. அப்போ எல்லா விஷயத்துக்கும் பொத்திக்கிட்டு இருக்கணும், எதுக்குமே வாய் திறந்து பேசக்கூடாது. பேசுறதா இருந்தா எல்லா விஷயத்துக்கும் பேசணும். இல்ல Kovai-யில இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் கிடையாது. இதுக்கு முன்னாடி பொள்ளாச்சி சம்பவம் எவ்வளவு பெரிய விஷயம் வச்சு எடிக்காட்சியில அப்போ இந்த திமுக ஆதரவாளர் என்ன மாதிரி பொங்கிட்டு வந்தீங்க. இன்னைக்கு உங்களுடைய இதில் தான் நடக்குது இவ்வளவு கேவலமான. எப்படியா பெண் பிள்ளைகளுக்கு மீதான அந்த குற்றங்கள் வன்மங்கள் தொடர்ந்து அதிகரிச்சிருக்கு. இல்ல இதெல்லாம் பத்தி நம்ம சோசியல் மீடியால இதை பத்தி உடனே வேணா இப்போ நீங்க ரீசெண்டோட பார்த்துருப்பீங்க, அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை இதே ஆட்சியில தான் நடந்துச்சு. ஸோ அதுக்கு எதிராக நம்ம பயங்கரமான ஒரு கண்டன குரலை எழுப்பணும், நம்ம பேசுறோம் சோசியல் மீடியாவில் எப்படிலாம் இப்போ எல்லாருமே இதெல்லாம் பண்றோம். ஆனாலும் அந்த கேஸும் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கு மட்டும் ஒரு தீர்வு கிடைச்ச மாதிரியே இல்லை. தொடர்ந்து இது நடந்துட்டு தான் இருக்கு. பெண் பிள்ளைகள் வந்து வெளியில் நடமாட முடியாது போல. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் கேட்டீங்கன்னா அந்த குற்றத்திற்கு உண்டான தண்டனை சரியா கிடைக்கிறது இல்லை, கடுமையான தண்டனை கிடைக்கப்படுறது கிடையாது. இதுக்கு இடையில எல்லாரும் மறந்துருப்பீங்க, அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த அண்ணன் யூனிவர்சிட்டி பிரச்சனை நடக்கும்போதெல்லாம், அதாவது பெண் பிள்ளைகளை ஃபாலோ பண்ணாலே 5 வருட கடுங்காவல் தண்டனை எல்லாம் ஒரு சட்டத்தை சட்டமன்றத்தில் அமல்படுத்தினார். அந்த சட்டம்லாம் எதுக்கு போட்டாங்க என்ன எனக்கு ஒன்றும் புரியல. எவ்வளவோ ஆப்லாம் உருவாக்கி அப்படி எப்படிங்கிறீங்க, அப்புறம் எப்படி அவனுக்கு தைரியம் வருது? ஒரு பெண் பிள்ளைய அதுவும் அவங்க கூட நண்பர் கூட இருக்கிற அவனை அடிச்சு போட்டு தூக்கிட்டு போய் பண்ற அளவுக்கு, அதுவும் ஒரு முக்கியமான இடம் ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி. ஸோ அப்போ அங்கே இப்படி பண்றானா அப்போ அவனுக்கு எவ்வளோக்குள்ள தைரியம் வருது? எந்த தைரியத்தில் பண்றான்? என்ன பொறுத்த வரைக்கும் ரெண்டே காரணம் தாங்க. ஒன்று, என்ன பண்ணிடுவானுங்க நம்மளை, மிஞ்சி மிஞ்சி போனா இவங்களால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு மிதப்பு, ஒரு அதிகாரம் நம்மகிட்ட இருக்கு, பணப்பலம் இருக்கு அப்படிங்கிற ஒரு மிதப்பு தோரணை. ரெண்டாவது போதைப் பொருள். இந்த கஞ்சா மாதிரி விஷயம்லாம் ஏகப்பட்ட இளைஞர்களுடைய வாழ்க்கை சீரழிச்சிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். எனக்கு ஒன்னேன்னு புரியல, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒரு பேட்டி கொடுக்குறாருங்க. அதாவது நான் அப்பா மாதிரி சொல்றேன், நீங்க யாரும் போதைப் பொருளுக்கு அடிமையாதீங்க, இளைஞர்கள் வாழ்க்கை சீரழிக்காதீங்க அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு பேட்டி கொடுக்கறது ஒரு முதலமைச்சர் பண்ற வேலையா நான் கேட்குறேன். வெளியில இருந்து மற்றவங்க சொல்லலாம், நீங்க முதலமைச்சர், உங்க கையில ஆட்சி அதிகாரம் உங்க கையில தான் இருக்கு, அதுக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டு உங்களை தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. சட்டம் உங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டுன்னு பெருமை சொல்றீங்களே, ஒரே ஒரு நாள் நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு கையெழுத்துல இதெல்லாம் முடக்க முடியுமா முடியாதா? ஸ்ட்ரிக்டா போட்டு இந்த கஞ்சா போதை பழக்கங்களை இல்லாம தமிழ்நாட்டை ஆக்க முடியுமா முடியாதா? முடியலன்னா தயவு செஞ்சு ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க நான் சொல்றேன். எதுக்கு இப்படி ஒரு முதலமைச்சர் தேவையா? மற்றவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தவங்க அன்புமணிலா சொல்றாருல, நான் வந்து முதல் நாளே இந்த மதுபானத்தையே ஒழிச்சிருவேன், கஞ்சா எதுவுமே இருக்காதுங்கிறல. இப்போ Vijay அவர்கள் வராருல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த புதிய தலைவர்களை ஒருத்தரை வரவேற்பு கொடுக்கணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்றாங்கன்னு நம்ம பார்ப்போம். ஏன்னா அப்படி காலங்காலமாக இந்த திராவிட கட்சிகளை மாறி மாறி டிஎம்கே ஏடிஎம் கொடுத்து ஒன்றுமே ஒரு முன்னேற்றம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. மாறி மாறி அவங்க ஐயாக்களுக்கு செலவச்சதும் அவங்க பேருக்கு வந்து பாலத்துக்கு பேர் வைக்கும், நாங்கள் இதுக்கு பேர் வைக்கும் சொல்லி இப்படி மக்கள் பணம் செலவழிச்சா முக்கியம் தவிர, இங்க நம்ம விஞ்ஞான வளர்ச்சியில தொழில்நுட்ப வளர்ச்சி எவ்வளவோ இருக்கு. இதுல ஒரு போதைப் பொருள் ஒரு கஞ்சா பழக்கத்தை உள்ள கொண்டு போய் ஸ்ட்ரிக்டா கண்ட்ரோல் பண்ண முடியுமா முடியாது? இந்த வீடியோ பார்த்துட்டு எவ்வளவு பேர் பார்த்துட்டு இருப்பீங்க நீங்க சொல்லுங்க. இங்க சிம்பிளுங்க. அதாவது இப்போ எவனா பயன்படுத்துறோம், நம்ம பிடிச்சிட்டோம், அவனை பிடிச்சி நொங்க நொறுக்கி எங்க இதை வாங்கின அப்படின்னு கேட்டா அதன் பின்னாடி போய் எவன் பெரிய தலை இருக்கானோ அவனை பிடிச்சாலே போதும், இதை இல்லாம ஆக்கிட முடியும். ஆனா அதை பண்ண மாட்டேங்காங்கன்னா ஸோ அப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை வளர விட்டு அதன் மூலமா வரக்கூடிய இந்த வருமானத்தையோ அதன் முடியாமல் இருக்கிறதெல்லாம் வச்சுதான் இந்த அரசியலே நடந்துட்டு இருக்கான்னு எனக்கு புரியல. அவ்வளவு பேர் இதுக்கு பின்னாடி பெரும் முதலைகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்க பிடிக்காங்க. அப்ப பிடிச்சவன் அவன் பின்னாடி இருக்கவனை பிடிச்சாதான் எங்க இது உற்பத்தி ஆகுது, எவன் இதை டிஸ்ட்ரிபியூட் பண்றான், எல்லாத்தையும் பிடிச்சிடலாம, ஒட்டுமொத்த பின்னாடி இருக்கிற அந்த கஞ்சா கும்பலுமே பிடிச்சி அது இல்லாமலே ஆக்கிடலாமே. அப்ப அதை ஏன் எனக்கு அதை ஏன் ஆக்க மாட்டேங்கானுங்க? அப்போ எல்லாருமே சொல்றாங்க அதை இதை ஒழிக்கணும் இதை ஒழிக்கணும். மற்றவங்க சொல்லலாம், முதலமைச்சர் சொல்லலாமா? முதலமைச்சர் கையில தான் அதிகாரம் இருக்கு, ஒரு கையெழுத்துல முடிக்க வேண்டியதுன்னு நினைக்கிறேன். முடியலையா கலைச்சிட்டு போங்க, என்னால முடியலப்ப ரிசைன் பண்ணிட்டு போங்கன்னு. எதுக்கு? ஸோ அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? அதாவது இப்போதாங்க அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை எவ்வளோக்குள்ள பெரிய ஒரு பூகாரமே வெடிச்சது, அதுக்கு எதிராக எவ்வளோக்குள்ள நம்ம கண்ணு குரல் எதிர்க்கணும். அப்படி இருந்தும் இப்போ இந்த Kovai-யில் இப்படி ஒரு சம்பவம் நடைபெறுதுன்னா அப்போ அந்த தப்பை பண்றவங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு பயமே கிடையாது. அதனாலதான் திரும்ப திரும்ப இந்த தப்பு நிகழுது. ஸோ இந்த குற்றங்கள் நடைபெறாமல் இருக்குன்னா தண்டனை கடுமையாக்கப்படணும். அதான் நான் திரும்ப சொல்றேன், நீங்க தண்டனையை கடுமைப்படுத்தி இந்த மாதிரி தவறுக்கெல்லாம் உடனே நீதிமன்ற விசாரணை வச்சு ஸோ உடனே அதுக்கு ஒரு தண்டனை கிடைக்கணும். இங்கே எப்படி திரும்ப நடக்குது? அதாவது கேஸ் நடக்கும், கேஸ் நடந்துக்கிட்டே இருக்கும், வருஷம் ஃபுல்லாக நடந்துகிட்டே இருக்கும். அவன் வெளியில காய சுத்திட்டு இருப்பான் ஜாமீன்ல போட்டு. ஸோ இதனால தான் அவ்வளோ பேருக்கு தைரியம் துணிச்சல் வருது. ஸோ மேல்நாடுகள் சில நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டாக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தவறு பண்ணுறதுக்கே பயந்து நடுக்குவான், ஒரு சின்ன தப்பு பண்ணுறதுக்கு. ஆனால் இங்கே அப்படியா?
எவ்வளோதான் நீங்கள் ஒரு பெரிய சம்பவம் அடுத்தாப்புல உடனே அதை ஒரு மறந்து கொஞ்ச நாள்ல உடனே அடுத்தாப்புல ஒரு பெரிய சம்பவம் நடைபெறுதுன்னா அவனுக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லை. ஸோ இதெல்லாம் மாறணும் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஒரு கட்சிகள் வரும்போது அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம். Vijay அவர்கள் மாதிரி தலைமையில் வரும்போது இந்த மாதிரி கஞ்சா மது பழக்கம் அவருடைய எனக்கு நான் தான் யோசிச்சுட்டு இருக்கேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேர்தல் அறிக்கை ஒன்று வெளியிடுவார்ல, அதுக்கு பெண்களுடைய பாதுகாப்பை வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிட்டாரு, அதான் மனசில் வச்சு நான் வந்து சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு பண்ணுவேன் அப்படின்ட்டு பெண்களுடைய பாதுகாப்பு அவருக்கு எப்பவுமே மனசில் இருக்கு. அதே மாதிரி இந்த போதை பழக்கம், கஞ்சா இந்த மாதிரி விஷயத்துக்கு எதிராக பயங்கரமான ஒரு சட்டத்தை அவர் நிறுத்தணும். அவர் ஆட்சிக்கு வந்தால் இது துளி இருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை அவர் முன்மொழிஞ்சாருன்னா இளைஞர்கள் மத்தியிலும் சரி, நம்மள மாதிரி மக்கள் மத்தியிலும் சரி மிகுந்த ஒரு பெரிய ஒரு வரவேற்பு அவர் கிடைக்கும். ஏன்னா இதனால தான் முக்கால்வாசி இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா சீரழிஞ்சு குடும்ப நாசமாகி நற்கதியாக நிற்கும். ஆனால் அதை பற்றிலாம் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் ஆட்சி அதிகாரத்தை தான் கையில் வச்சுக்கிட்டு எதுவுமே செய்ய தவறுற அந்த கையாலாகாத அந்த அரசெல்லாம் வச்சு என்னத்துக்குன்னு கேட்குறேன். காலங்காலமாக இவங்களை தேர்ந்தெடுத்து என்னத்துக்கு? ஒரு முன்னேற்றமும் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் இந்த விஷயத்துல இன்னொரு முக்கியமான பொறுப்பு யாருக்கு இருக்கு தெரியுமா? இந்த பிரச்சனை நடக்காம தடுக்கக்கூடிய சக்தி யார்கிட்ட இருக்குன்னா, அந்த சம்பவத்துல மாட்டிக்கிற அந்த பெண்கள் இருக்காங்கல்ல, உங்ககிட்டையும் உங்களுடைய பெற்றவங்ககிட்டையும் இருக்கு. பெற்றவங்களை ஏன் இதில் இழுக்குன்னு கேட்டீங்கன்னா, பெற்றவங்க கண்காணிங்க, உங்களுடைய பெண் பிள்ளைகள் எங்கே போகிறாங்க எங்கே வராங்க அதை கொஞ்சமாவது கண்காணிங்க. நீங்கள் இன்னுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை பிள்ளைகளே இருந்துட்டு பெண் பிள்ளைகளை பெற்றா மட்டும் போதாது, அதை கவனித்து நடக்கணும். எங்கே போகிறாங்க எங்கே வராங்கிறத சிரத்தை கொண்டு அவங்க மேலே அக்கறை செலுத்துங்க. அதுக்கப்புறம் பெண் பிள்ளைகள் ஏங்க, அதாவது எவ்வளவோ அறிவு வளர்ச்சி அடைந்து சோசியல் மீடியா எவ்வளோ வளர்ச்சி அடைந்து இந்த காலகட்டத்திலையும் இப்படி போய் ஒரு சம்பவத்தில் மாட்டுறதுக்கு நீங்களும் ஒரு காரணமாக அமைறீங்கிறது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தமாக இருக்குது. தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்களே, அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை அந்த சம்பவம் நடந்ததுக்கு நடக்கவே கூடாது. இந்த சம்பவம் ரெண்டு சம்பவமும் நடக்கவே கூடாது. அரசாங்கம் தான் பொறுப்பேற்கணும். அந்த தப்பு பண்ற அந்த குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை கிடைக்கணும். அதனால மாற்றிக்கிறது இல்லை. ஆனால் அது நடக்கிறதுக்கு சிறிதளவில் நீங்கள் ஒரு காரணம் அமைங்கும் போது அது பெரிய ஒரு இதாக இருக்குது. எதுக்கு அப்படி? அன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையில் அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் நண்பரோட ஒரு புதரில் உட்காந்து பேசிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் இன்னைக்கு ஏர்போர்ட்டுக்கு பின்புறம் உள்ள ஒரு இடத்துல காரில் உட்காந்து ஆண் நண்பரோட பேசக்கூடிய, அதுவும் இரவு 10 மணிக்கு மேலே பேசிட்டு இருக்கீங்கன்னா என்னம்மா நடந்துட்டு இருக்கு? ஏன் உங்களுக்கு பேசுறதுக்கு நேரமே கிடைக்கலையா? ஏன் அங்கே தான் போய் பேசணுமா? ஒரு பொது இடங்கள ஒரு பப்ளிக் எல்லாரும் இருக்கிற இடத்துல வச்சு பேசுங்களேன். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை தவிருங்களேன். அதில் என்ன புரட்சி வேண்டி கிடக்கு? முதல் சில அந்த புரட்சிகர மாத சங்கங்கள்லாம் ஓடோடி வரும். அது எப்படி பெண் பிள்ளைகள்லாம் வெளியில வந்து பேசக்கூடாதா? அவங்க இஷ்டம், அவங்க எங்கே வேணாலும் பேசுவாங்க. ஏன் கவர்மெண்ட் சட்டத்தை தான் கடுமையாக்கணும், இந்த தப்பு பண்ணுறவங்கலாம் திருந்தணும் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. ஏமா அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். முதல்ல பாதிப்பு யாருக்கு நடக்குது? இந்த இப்படி ஒரு சம்பவம் நடந்தா யார் வந்து பாதிக்கப்படுறாங்க? அந்த குடும்பமே இப்போ நாசமாயிரும்ல. ஒரு சம்பவம் ஒரு பெண் பிள்ளைகளுக்கு இப்படி ஆச்சுன்னா. ஸோ அப்பா தடுக்காமல் இருக்குது. நம்மளும் கொஞ்சம் என்ன, நம்ம அறிவால படிச்சிருக்கோம், எவ்வளோ விஷயங்களை கண் முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம், நம்ம நாடு எப்போ ஒரு நிலையில இருக்கு. ஸோ அப்படி அதெல்லாம் தெரிஞ்சு கொஞ்சம் ஒரு புத்திசாலித்தனமா ஒரு கவனமா ஒரு அவேர்னஸ் எடுக்க வேண்டாமா? என்னத்த சொல்ல. ஸோ என்னதான் படிச்சிருந்தாலும் சரி, சில பேருக்கு அறிவே வேலை செய்யறது கிடையாது. இல்லைன்னா இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதுக்குள்ளே போய் அமையுமா? நைட் 10 மணிக்கு மேலே ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி காரில் உட்காந்து ஆன் பண்ணி போட்டு பேசிகிட்டு இருக்குமா?
என்ன சொல்ல? சரி, ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றுட்டுல, இதுக்கு எதிராக இந்த சமூக போராளிகள் எல்லாத்துக்கும் கருத்து சொல்ல விடுறவனுங்க இதுக்கு எதிராகவும் கருத்து சொல்லணும்ல, இதை எதிர்த்து வாய் பேசணும்ல. ஆளுங்கட்சியாக திமுக இருந்து திமுகவுடைய ஆட்சியில் இப்படி நடந்துச்சுன்னா நாங்கள் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டோம், இருக்குன்னு தெரியாமல் இருப்போம்னா அப்புறம் நீங்கள் என்னடா சமூக போராளிகள், மற்றவங்களாம் இதுக்கெல்லாம் தூக்கிட்டு வரீங்க என்னங்களா? ஸோ நிறைய பேர் இருக்கானுங்க. நம்ம முதல்ல சொன்னதெல்லாம் ஒரு லிஸ்ட்டு, அது மெயினான ஒரு லிஸ்ட்டு. அந்த கட்சியில் உள்ள அந்த கட்சிக்கு ஆதரவாக உள்ள பயங்கரமான சமூக போராளிகள், பெரியார் இயக்கங்கள், சமூகம் அப்படின்னு நிறைய பேர் உண்டு. இப்போ இதுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனும் வாய் பேச மாட்டான், பொத்திக்கிட்டு இருப்பானுங்க. ஸோ அதான் பார்த்தா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக இருக்குது, என்னடா நீங்களாம் மனுஷ ஜென்மங்கள் அப்படின்ட்டு. ஸோ இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். நம்முடைய அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.